இலங்கை சர்வதேச நாணய நிதியத்தின் நீடிக்கப்பட்ட கடன் சலுகை திட்டத்துக்கு அமையவே தற்போது செயற்படுகின்றது. சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டத்திற்கு தேர்தல் தடையாக அமையுமா? இலங்கையின் ஜனநாயக செயற்பாடுகளை இலங்கை மக்களே தீர்மானிக்க வேண்டும் என நேற்றிரவு நடைபெற்ற ஊடக சந்திப்பில் சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்தது.
On the question with respect to the election, it's important to note that it is, of course, up to the people of Sri Lanka to decide on the outcome of the democratic process.
தேர்தல் தொடர்பில் வினவப்பட்ட கேள்விக்கு பதிலளிப்பதென்றால் இலங்கையின் ஜனநாயக செயற்பாடுகள் தொடர்பில் இலங்கை மக்களே தீர்மானம் மேற்கொள்ள வேண்டும். அத்துடன் இலங்கையில் ஏற்பட்டுள்ள நிலைமையிலிருந்து மீள வேண்டுமாக இருந்தால் சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டத்துக்கு முன்னுரிமை வழங்கி அதனை அடைய வேண்டும்.
But let me reiterate from our perspective that achieving the program's objectives, we of course respect democratic process.
இந்த இலக்கினை எவ்வாறு அடைவது என்பது தொடர்பில் பல்வேறு யோசனைகள் முன்வைக்கப்படுகின்றன. இந்த இலக்கினை அடைவது தொடர்பில் முன்வைக்கப்படுகின்ற பல்வேறு யோசனைகள் தொடர்பில் கவனம் செலுத்த நாம் தயார். எனினும் குறிப்பிட்ட காலத்துக்குள் அதனை எவ்வாறு அடைவது என்பது தொடர்பிலான விடயம் நடைமுறை சாத்தியமாக இருக்க வேண்டும். இலங்கை தற்போது வளமை நிலையினை அடைவதற்கான முயற்சியில் முன்னேற்றம் கண்டுள்ளது.
Elections take place in any country,
எனினும் நெருக்கடியிலிருந்து மீளவில்லை. தற்போது அடைந்துள்ள முன்னேற்றங்களை பாதுகாத்துக் கொள்வது முக்கியமானது.
adapt to that process.
எதிர்காலத்தில் மறுசீரமைப்பு செயற்பாடுகளை முன்னெடுத்து நிலையான பொருளாதார அபிவிருத்தி ஏற்படுத்திக் கொண்டு மீண்டும் நெருக்கடியில் விழாமல் இருப்பதே முக்கியமானது.
So may affect a little bit the timing of our missions that in order to discuss compliance with the program and reforms going forward.
தேர்தல் நடைபெறும் நாட்டில் ஜனநாயக செயற்பாடுகளை நாம் மதிக்கின்றோம். அந்த செயற்பாடுகளுக்கு நாம் செல்ல வேண்டும். எமது தூதுக்குழுக்களின் விஜயத்தின் பொழுது நேர அட்டவணையுடன் சிலவேளை அது முரண்படலாம்.
So
ஏனென்றால் இந்த திட்டம் முன்னோக்கி கொண்டு செல்லப்பட வேண்டும்.
elections have, of course, not been called yet, so
தேர்தல் இதுவரை உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படவில்லை.
we await that and discuss with the authorities how we can adapt our schedule to that of the elections.
அதிகாரிகளுடன் இது தொடர்பில் கலந்துரையாடி எமது விஜயங்களை திட்டமிட நாம் எதிர்பார்க்கின்றோம்.
இதேவேளை வருடத்தின் ஆரம்பத்திலேயே தேர்தல் நடைபெறும் காலம் தொடர்பில் சர்வதேச நாணய நிதியத்துக்கு அறிவித்துள்ளதாக ஜனாதிபதியின் பணிக்குழாம் பிரதானி சாகல ரத்நாயக தெரிவிக்கின்றார்.
අපි IMF සංවිධානයත් එක්ක කල් ඇතුව සාකච්ඡා කරගත්තා.
நாம் சர்வதேச நாணய நிதியத்துடன் முன்கூட்டியே கலந்துரையாடியுள்ளோம்.
මැතිවරණ කාල සීමාව, ව්‍යවස්ථානුකූලව මැතිවරණ කාල සීමාව, IMF එකේ ඊළඟ රිවිව් එක කියන එක, සමාලෝචනය කියන එකත් එකම කාලෙකට යෙදිලා තියෙනවා.
தேர்தல் காலமும் IMFஇன் அடுத்த மீளாய்வும் ஒரே காலத்திலேயே இடம்பெறுகின்றன. அந்த காலப்பகுதியில் சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் மீளாய்வுகளுக்கு வருவதில்லை. இது தொடர்பில் வருடத்தின் ஆரம்பத்திலேயே அவர்களுடன் கலந்துரையாடியுள்ளோம்.
එවැනි අවස්ථාවල ජාත්‍යන්තර වල නෑ සමාලෝචන කරන්න.
அதற்கு செல்வதற்கு நாம் திட்டம் ஒன்றை வகுத்துள்ளோம். உரிய காலத்தில் தேர்தலை நடத்துவோம் என்று அவர்களுக்கு அறிவித்துள்ளோம்.
මේක කල් ඇතුව අවුරුද්දේ මුලදිම මේ තත්ත්වය සාක වෙලාවට පවත්වනවා කියලා.
இதேவேளை 2025ஆம் ஆண்டளவில் வாகன இறக்குமதி மீதான கட்டுப்பாடுகளை இலகுபடுத்துவதற்காக இலங்கை சர்வதேச நாணய நிதியத்துக்கு திட்ட வரைவை முன்மொழிந்துள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் செயற்குழுவின் அறிக்கையின் மூலம் இது தெரியவந்துள்ளது. இலங்கையின் உத்தேச திட்ட வரைவுக்கு அமைய இந்த வருடத்தின் மூன்றாம் காலாண்டில் பொது போக்குவரத்து விசேட தேவைகளுக்கான வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு மீண்டும் அனுமதி வழங்கப்படவுள்ளது. சரக்கு வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான அனுமதியை இந்த ஆண்டின் இறுதி காலாண்டில் வழங்கவும் அரசாங்கம் முன்மொழிந்துள்ளது. சர்வதேச நாணய நிதியத்திடம் அரசாங்கம் சமர்ப்பித்துள்ள திட்ட வரைவின் பிரகாரம் அடுத்த வருடம் அனைத்து வாகனங்களையும் மீள இறக்குமதி செய்ய சந்தர்ப்பம் வழங்குவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த திட்ட வரைவு தொடர்பான இறுதி முன்மொழிவு நாளை எதிர்பார்க்கப்படுவதாகவும் சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது.